பண்டிகைக்காக செய்கிற பலகாரத்தை இந்த மாதிரி சொதப்புவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. என்ன நடந்துச்சுன்னு சொல்கிறேன். இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டே அந்த சோக கதையும் கேளுங்க. சீவல் செய்யலாமேன்னு ஆரம்பித்தேன். ஒரு பவுலில் 2 கப்பு அரிசி மாவு போட்டுக்கிட்டேன். இப்போது இது கூட 1 கப் பொட்டுக்கடலை மாவு போடணும். அதுக்காக 1 கப் பொட்டுக்கடலையை அளந்து மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போது இந்த பொட்டுக்கடலையை ஒரு ஜல்லடையில் போட்டு நல்லா ஜலிச்சுக்கிட்டேன். இது கூடவே அரைச்சி வச்சுருந்த பெருஞ்சீரகத்தூளையும் போட்டு ஜலிச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் சலிச்சதை எல்லாத்தையுமே நம்ம அளந்து வச்சுருந்தோம்ல பச்சரிசி மாவு, அது கூட சேர்த்துக்கிட்டேன். இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு, மிளகாத்தூள், 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு இதை நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டேன். கலந்து விட்டதுக்கப்புறம் இந்த இடத்துல தான் அந்த நான் மிகப்பெரிய தப்பை ஒன்று பண்ணிட்டேன். மாவுக்கு 1 ஸ்பூன் பட்டரே போதுமான அளவு. ஆனால் நான் என்ன பண்ணிட்டேன், 2 ஸ்பூன் பட்டரை மெல்ட் பண்ணி இதில் ஊற்றிட்டேன். இது கூடவே 1 ஸ்பூன் நெய்யும் போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு மாவை நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மாவை நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு வச்சுட்டேன். சீவலை சுட்டெடுக்கிறதுக்காக வானலில் எண்ணெயை ஊற்றி அடுப்பை ஆன் பண்ணிட்டேன். முறுக்கு உலக்கில் சீவலுக்கான அச்சையும் போட்டு ரெடி பண்ணிட்டேன். எண்ணெய் நல்லா சுட்டுருச்சு. இப்போ மாவை முறுக்குலக்கில் போட்டு இந்த மாதிரி எண்ணெயில் பிழிஞ்சும் விட்டுட்டேன். சீவல் வெந்ததுக்கப்புறம் எடுத்து பார்த்தா இந்த மாதிரி தூள் தூளாக வந்துருந்துச்சு. இதை பார்த்ததும் எனக்கு மனசே உடஞ்சிருச்சு. தீபாவளி பலகாரத்தில் போய் இப்படி சொதப்பிட்டோமேனு மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆனாலும் நான் மனம் தளராமல் இதை திரும்பவும் ட்ரை பண்ணணும்னு சொல்லி அதே மாவுலையே கொஞ்சமாக அரிசி மாவும் பொட்டுக்கடலை மாவும் போட்டு பிசைஞ்சு மாவை பிழிஞ்சு விட்டு வேக வச்சு பார்த்தா இந்த மாதிரி நம்மளோட சூப்பரான சீவல் கிடச்சிருச்சு. இது அவ்வளோதான், இதை சரி பண்ண முடியாது அப்படின்னு நான் நினைக்காம இதை நம்மளால் சரி பண்ண முடியும் அப்படின்னு நினச்சி முயற்சி பண்ணினேன். முயன்றால் முடியாதது இல்லை அப்படிங்கிற வாசகத்துக்கு ஏற்ற மாதிரி இது அவ்வளோதான், இதை சரி பண்ண முடியாதுன்னு நினச்சி ஓரமாக வைக்காம முயற்சி பண்ணி பார்த்தேன். அது சக்ஸஸ் ஆயிடுச்சு. எப்பயுமே எதுக்காகவும் மனசுடைஞ்சு போகக்கூடாது. அப்படியே மனசு உடைஞ்சாலும் அடுத்த செகண்டே எந்திரிச்சு ஓடுற தைரியம் நமக்குள்ளே இருக்கணும். அப்படி இருந்தோன்னா நம்ம லைஃப்பில் எதுவாக இருந்தாலும் அதை ஃபேஸ் பண்ணி நம்மளால் ஜெயிக்கவும் முடியும், சாதிக்கவும் முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Bye from Lachu Vlogss.